திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். ஓம் நமோ நாராயணாயே. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தில் ஒன்பதாவது ரகசியம். மூன்று எழுத்து சொன்னேனோ சத்திரபந்துவை போல. யார் இந்த சத்திரபந்து? மிகவும் கொடுங்கோல் குணம் கொண்ட ஒரு அரசகுமாரன். மக்களிடம் மோசமாக நடந்து கொண்டதினாலே அவனை அரசன் காற்றுக்கு விரட்டி விடுகிறான். காட்டிலும் அவனுடைய அட்டூழியம் தொடர்ந்தது. அப்பொழுது அந்த வழியாக வந்த ரிஷி ஒருவருக்கு தாகம் எடுத்தது. வழியில் குளத்தில் நீர் அருந்திய பொழுது கால் வழுக்கி குளத்திலே விழுந்தார். தன்னை காப்பாற்ற வேண்டி கோவிந்தா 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 என்று கத்தினார். உடனே சத்திரபந்து கயிற்றை கொண்டு ரிஷியை காப்பாற்றினார். கோவிந்தா நாமம் கேட்டதால் கெட்டவனையும் நல்லது செய்ய வைத்திருக்கிறது. கரைக்கு வந்த ரிஷி சத்திரபந்துவுக்கு நன்றி கூறி அவனையும் கோவிந்த நாமம் சொல்லச் சொன்னார். கேட்டானா சத்திரபந்து, சுவாமி, ஏதோ உங்களை காப்பாற்றினேன், ஏதோ ஒரு உள்ளுணர்வு, எனவே எனக்கா அதற்காக கோவிந்தாவெல்லாம் என்னை சொல்ல வைக்க வேண்டாம். உடனே ரிஷி சொன்னார், உனக்குள்ளேயும் நல்லவர் உண்டு, உலகில் தவறு செய்யாதவர் யாரும் இல்லை. நாம் சொல்வதையெல்லாம் நம் மனம் கேட்க வேண்டும். நான் கோவிந்த நாமம் சொல்லி அழைத்தேன், அந்த நாமத்தால் நீ வந்து என்னை காப்பாற்றினாய். உனக்கும் நல்லது நடக்க வேண்டுமானால் பாவம் செய்யும் ஆசைகளை விட்டு கோவிந்த நாமத்தை சொல்லு என்று சொல்ல அவனும் அதை சொல்லி நல்ல கதியை அடைந்திருக்கின்றான். அடுத்த ஜென்மத்திலே அவன் நல்ல பக்திமானாய் பிறந்திருக்கிறான் என்பது வரலாறு. நான் சத்திரபந்துவை போல மூன்றெழுத்து நாமத்தை தொடர்ந்து சொல்லவே இல்லையே சுவாமி என்று நாமும் இன்றைக்கு நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். கோவிந்தா என்கிற மூன்றெழுத்து மந்திரத்திற்கு நிறைய சிறப்புகள் உண்டு. எனவே அந்த நாமத்தை சொல்லி எல்லோரும் எல்லாம் வல்ல இறைவன் திருப்பாதம் சரணடைவோமாக. மூன்று எழுத்து சொன்னேனோ சத்திரபந்துவை போல.